வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்தியாவையும் புரட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா hijab விவகாரம். இதை பற்றி தான் A to Z முழுமையான தகவல்களோடு இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கண்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கூடங்களில் சீருடை அப்படின்றது எப்பேற்பட்ட நிலைமையில இருக்குது அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். இந்த பணக்கார பசங்க, ஏழை பசங்க, இந்த மதம் என்னோட மதம் உயர்ந்த மதம், உன்னோட மதம் தாழ்ந்த மதம், என்னோட சாதி உயர்ந்த சாதி, உன்னோட சாதி ரொம்ப தாழ்ந்த சாதி, நான் உடுத்துகிற இந்த நிறம் தான் பெஸ்ட்டு, நீ உடுத்துகிற உடுப்பில் இருக்க நிறம்லாம் ரொம்ப ரொம்ப கீழே இருக்க நிறம், அது ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிக்கிற நிறம், அது இதுன்னு பலதரப்பட்ட வேற்றுமைகள் ஏற்படும். இதை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கல்வி கற்கும் இடத்துல எல்லாருமே சமம் அப்படின்றத தெளிவாக அந்த குழந்தைங்க வளரும் போதே அவங்க மனசில் விதைக்கணுன்றதுக்காக தான் சீருடை, யூனிஃபார்ம் அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ளே கொண்டு வரப்படுது. காவல்துறை எடுத்துக்கிட்டாலும் அதே தான், மற்றபடி ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் எதை எடுத்துக்கிட்டாலும் அதே தான், பள்ளிக்கூடங்கள்லையும் இதே தான். இதுக்காக தான் சீருடை அப்படின்ற ஒரு விஷயமே உள்ளே கொண்டு வரப்படுது. ஆனால் அவ்வப்போது ஒரு சில அனர்த்தங்கள் நிகழும் இந்த சீருடை சார்ந்து. இது போல் ஒரு மசூதிக்குள்ளே ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க தலையில் கண்டிப்பாக தொப்பி இருக்கணும், இல்லைனா அவங்க சார்ந்து ஏதாவது ஒரு இஸ்லாமிய அடையாளம் அவங்க உடம்புல இருக்கணும். சர்ச்சுக்கு போகிறீங்களா, உங்களோட கழுத்தில் ஒரு சிலுவை இருக்கணும். நீங்கள் உள்ளே வர்றப்ப ஒயின் பாட்டில் இந்த ஞானஸ்தானம் பண்ணுறப்ப கொண்டு வரது கொண்டு வராமல் இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஆனால் முக்கியமான ஈவெண்ட் சார்ந்து நீங்கள் அதை கொண்டு வரதா இருக்கணும். கோயில்களுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னா இந்த வேஷ்டி அணியறதையோ இல்லைன்னா ஒரு சில கோயில்களில் மேலே சட்டை போடாமல் இருக்கிறதையோ இதெல்லாம் அவங்க மரபாக கொண்டுகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மதங்கள் சார்ந்தும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறுபடும். அதுவும் இந்த மேலாடை உடுத்துறோம் பார்த்தீங்களா, அதில் முக்கியமான மாறுபாடுகள் நடக்கும். இது எல்லாம் வழிபாட்டு தலங்களுக்கு ஏற்றதாக இருக்கலாம். ஆனால் பள்ளிக்கூடங்களில் இது எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் படிக்கிறதுக்கு மட்டும்தான் வரணுமே தவிர அங்கே என் மதம் பெருசு ஓ மதம் பெருசு அப்படின்ற எந்த விதமான மாறுதற்ற வேலையும் நடக்கவே கூடாது. இது நடக்காமல் இருக்கணுன்றதுனால தான் சீருடை அப்படின்ற ஒன்றை நாம் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஸ்கூலில் யூனிஃபார்மே இல்லாமல் இருக்காங்க சொல்லுங்கள்? இதுதான் இந்தியா. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடங்களில் நீங்கள் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும் மேண்டிட்ரியாக. அந்த யூனிஃபார்முக்கு மேலே உங்களோட மதம் சார்ந்த அடையாளம் ஒன்று இருக்கலாம். பெருசாக யாருமே கண்டுக்கல. ஏன்னா இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு, ஒவ்வொரு மத ரீதியிலான எல்லா விஷயங்களையும் மதிக்கிற நாடு. நம்ம இந்திய அரசியலமைப்பு சொல்கிறதும் கிட்டத்தட்ட இதே தான். அப்படி இருக்கிறதுனாலேயே இது வரைக்கும் பெருசாக யாருமே அதை கண்டுக்கல. ஆனால் யூனிஃபார்ம் கம்பல்சரியாக இருக்கணும், அதுக்கு மேலே தான் மற்றபடி உங்களோட மத சாயங்கள் இருக்கலாம். அந்த பர்தா போடுறது, hijab அணியிறது, திருநீர் வச்சுக்கிறது, இந்த சிலுவை போட்டுக்கிறது கழுத்தில், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாமே சீருடைக்கு மேலே இருக்கணும். நீங்கள் சீருடையே அணியாமல் என் மத வழக்கம் இதுதான், நான் இந்த உடையை அணிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் இங்கே வருவேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது தப்பு. ஓகே, இப்போ இந்த சீருடை கான்செப்ட்னா என்ன, எதுக்காக இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், எது செஞ்சா தப்பு இல்லை, எதை செஞ்சா தப்பு? அதாவது சீருடையே இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா தப்பு, சீருடை அணிஞ்சு அதுக்கு மேலே மத சாயங்கள் ஏதாவது இருந்தால் தப்பு இல்லை. இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ கண்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணுங்க. Karnataka வில் இந்த காவி கருப்பு அப்படின்ற பிரச்சனை இப்போ மட்டும் இல்லைங்க, 2017லேருந்தே போயிட்டு இருக்க ஒன்று தான். பல பேர் இப்போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல இந்த காவி போராட்டம், இன்னொரு பக்கம் புர்காவுக்கு ஆதரவாக பல பேரும் போராட்டம்னு சொல்லிட்டு இது ஆரம்பித்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் எண்டில் தான். அப்போ என்ன ஆச்சுன்னா, Karnataka வில் இருக்க ஒரு பெரிய கல்லூரியோட மாணவிகள் ஒரு 6 பேருங்க, அவங்க வழக்கம் போல் காலேஜுக்கு போயிருக்காங்க. போன அவங்க எல்லாரையும் காலேஜ் நிர்வாகம் தடுத்து நிறுத்தியிருக்கு, நீங்கள் உள்ளே போக அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. அவங்க எதுக்காகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த கல்லூரி நிர்வாகம் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இந்த ஹிஜாபு புர்காலாம் அணியக்கூடாது, இது படிப்பு சொல்லிக் கொடுக்குற இடம், இங்கே நீங்கள் இது போல் மத சாயத்தெல்லாம் பூசிட்டு வர்றது சரியில்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் பேரலாக எந்த ஒரு முடிவை அந்த குறிப்பிட்ட கல்லூரி நிர்வாகம் எடுக்கிறதுக்கு காரணம் எது தெரியுமா? கர்நாடக அரசு தான். ஒரே சீருடை திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை அவங்க கொண்டு வராங்க. இவ்வளோ வருஷமாக எதுவுமே பெருசாக பார்க்கல. ஆனால் அரசு இந்த ஒரு ஸ்கீமை உள்ளே கொண்டு வர நேரத்தில் பள்ளி நிர்வாகம், கல்லூரி நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இதுதான் இஸ்லாமிய மாணவிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்திருச்சு. அந்த இஸ்லாமிய மாணவிகள் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் போராட்டம் பண்ணுறாங்க, எங்களோட உரிமை எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு போராட்ட களத்தில் உட்காந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த நான் ஹிந்து, ஹிந்துவாக பிறந்ததை பெருமையாக நினைக்கிறேன் அது இதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்களே மத பெருமை பேசிக்கிட்டு. ஆக்சுவலாக நம்ம மதம் சார்ந்து எந்த ஒரு ஆசாபாசம் இருந்தாலும் அதை நமக்குள்ளே வச்சுக்கணும். தனியாக நம்ம இருக்கிறப்ப ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் பள்ளி, கல்லூரி, பொது இடம் வந்துட்டிங்கன்னா உங்களோட ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். அதுதான் எல்லா நாட்டுக்கும் நல்லது. இங்கேயும் அதே தான். ஆனால் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மாணவிகளாக இது போல் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா நான் இங்கே எதுக்கு சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு காவி இருக்குல்ல, காவி துண்டு, இதை பசங்க மேலே அணிஞ்சிக்கிட்டு எல்லாரும் போராட்டம். இன்னொரு பக்கம் மாணவிகள் அவங்களும் காவி நிற ஷாலை மேலே அணிஞ்சிக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் போராட்டம். ஒரு பக்கம் கருப்பு சார்ந்த போராட்டமா இஸ்லாமிய மாணவிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் காவி சார்ந்த போராட்டமா மாணவ மாணவிகளோட போராட்டம். அதாவது இஸ்லாமிய மாணவிகள் கேட்கறது எங்களோட உரிமை எங்களுக்கு திரும்ப கொடுங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த பக்கம் காவி அணிஞ்சுக்கிட்டு பல பேரும் போராடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்ற விஷயம் இவங்களுக்கு இந்த உரிமையெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடாதுங்க. அது என்ன கல்வி கற்கிற இடத்துல இது போல அவங்க ஹிஜாபு புர்காலாம் அணிஞ்சிட்டு வரலாமா, அதெல்லாம் தப்புங்க, அவங்க இதெல்லாம் அணியக்கூடாது, அப்படி அணிஞ்சிட்டு உள்ள வந்தாங்கன்னா அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்களும் இந்த பக்கம் இருக்கிறவங்களும் காவி நிறத்துக்கு அலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போராடினாங்கன்னா நியாயமான போராட்டமாக அதை எடுத்துக்கலாம். ஆனால் எப்படி போராடுறாங்க பார்த்தீங்களா, இங்கே தான் தப்பு முளைக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டேஜ் ரொம்ப வைரலாக போச்சுங்க. அதை ஃபேக்ட் செக்கும் பண்ணியாச்சு, உண்மையான ஃபுட்டேஜ் தான். சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க தான் எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, மேலே காவி நிறத்தில் ஒரு துண்டு அணிஞ்சிருக்காங்க.
இந்த கேம்பஸில் இருக்க நிறைய உடைமைகளாக இருக்கும் பார்த்தீங்களா, பள்ளிக்கூடத்தோட உடைமைகள், அது எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறாங்க. கல்லை தூக்கி அந்த அடி போட்டு ஒட்டு மொத்தமாக அடித்து காலி பண்ணுறாங்க. எல்லார் மேலேயும் காவி துண்டு இருக்குது. இந்த காவி துண்டுக்கு இந்த மகிமை இருக்குது, எல்லாம் மதிக்கிறோம் அப்படின்னா இது போல பண்ணுவாங்க. இது ஒரு இடத்துல மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, பல இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. Karnataka வில் இப்போ இந்த குடும்பம் தான் அரங்கேறிட்டு இருக்கு. இது முதல்ல கல்லூரியில் ஆரம்பித்த பிரச்சனை அப்படியே பள்ளிக்கூடங்கள் வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போச்சு. Karnataka கவர்மெண்ட்டும் சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. பிரச்சனை உக்கிரமா வெடிக்கவே பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. ஒரு அரசே இந்த மிரண்டு போறாங்க அப்படின்னா என்ன Karnataka வில் இப்போ நடந்துட்டு இருக்கின்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதுவும் இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான இன்ஃபோ என்ன தெரியுமா, Karnataka வை ஆண்டுட்டு இருக்கிறது பாஜக தான். அவங்க மாநிலத்துக்குள்ள இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நீங்க யாரை குறை சொல்லுவீங்க? காங்கிரஸால தூண்டப்பட்ட போராட்டம் இதுன்னு சொல்லுவீங்களா, இல்லை பாஜக தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளின்னு சொல்லுவீங்களா? இதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் கூட விட்டுருங்க, ஒரு மாநிலம் சார்ந்து இருந்தால் மட்டும் நம்ம பெருசாக பார்க்க போகிறதில்ல. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே சார்ந்த ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. இந்த ஃபோட்டோ தெரியுதா உங்களுக்கு ஸ்க்ரீனில்? Karnataka அரசு கல்லூரியில் பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய கொடியை நம்ம ஏற்றி வைப்போம் பார்த்தீங்களா, கம்பம், கொடி கம்பம், அந்த கொடி கம்பத்தில் காவி கொடியை பறக்க விட்டுருக்காங்க. எங்கேயாச்சும் இந்த கொடுமை நடக்குமா? இதே கம்பத்துக்காக சண்டை வந்துச்சுன்னா என்ன யோசிச்சு பாருங்க. அதாவது இஸ்லாமிய பெரும்பான்மை மாணவிகள் தான் இந்த கல்லூரியில் இருக்காங்க, நாங்கள் இஸ்லாமிய கொடியை நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு அவங்க ஏற்றுறாங்க அப்படின்னா, அதை பார்த்து கிறிஸ்தவர்களும் முன்னாடி வந்து நாங்களும் ஏற்றுறோம், இங்கேயும் நாங்களும் அதிகமாக இருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு கொடியை ஏற்றுறாங்க அப்படின்னா, கூட இவங்களும் காவி கொடி ஏற்றுறாங்கன்னா, இந்த மூன்று கொடியை யார் முதல்ல ஏத்துறதுன்ற பிரச்சனை முத்தி போயிடுச்சுன்னா இது ஒட்டுமொத்த இந்தியாவுமே பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். பிஞ்சு மனசுல நஞ்சை எந்த விதைச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச அடிச்சு சொல்றேன், இது இவங்களா முன்னெடுத்துட்டு போற போராட்டம்லாம் கிடையவே கிடையாது. பின்னாடி இருந்து அந்த தூண்டுகோல் முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. இந்த கொடி அந்த கம்பத்திலே இப்போ வரைக்கும் இருக்காப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. தேசிய மாணவர் சங்கத்தினர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க மேலே பறந்துட்டு இருந்த அந்த காவி கொடியை இறக்கிட்டு நம்ம தேசிய கொடியை ஏற்றிட்டு அதுக்கு அங்கேருந்து சல்யூட் பண்ணிட்டு தான் எல்லாம் போனாங்க. இப்போ வரைக்கும் தற்காலிகமாக, ஓகேவா, தற்காலிகமாக மட்டும்தான் பிரச்சனை முடிஞ்சிருக்கு. ஆனால் இது முழுமையாக முடியணும் அப்படின்னா கோர்ட்டு வேலை தான் இருக்குது. இந்த பிரச்சனை மாணவர்களால் தான் ஊட்டி ஊட்டி வளர்க்கப்படுது. அவங்களே கொஞ்ச நாள் அடங்கிடுவாங்க, பிரச்சனை அடங்கிடும்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அடங்க விட மாட்டாங்க போல இருக்கு. Karnataka வோட ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஈஸ்வரப்பா இவர் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாப்புல. அப்போ பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. எல்லாத்துக்குமே சர்ச்சைக்குரிய பதிலுங்க, யாரும் எதிர்பார்க்காத பதில். என்ன தெரியுமா சொன்னாரு? என்னங்க அப்படின்னா தப்பு, அந்த கம்பத்தில் காவி கொடி ஏற்றிட்டாங்க, என்ன தப்பு இதில்? அது மட்டும் இல்லை, ராமர் கோயிலை கட்டவே முடியாதுன்னு பல பேரும் சொன்னீங்க, சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க நாங்கள் கோயில் கட்டுறோம்னு சொன்னா. ஆனால் இப்போ பார்த்தீங்களா ராமர் கோயிலை கட்டுறோம். இதே போல ஒரு நாள் காவி கொடி தேசிய கொடியா மாறும்னு சொன்னவர் ஈஸ்வரப்பா. இதோடு நின்றாது, எல்லா இடங்கள்லையும் அந்த காவி கொடி பட்டொலி வீசி பறக்கலாம், யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தொலைநோக்கு ஒரு திட்டம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த திட்டம் என்னன்றதை சூசகமாக சொல்லியிருக்க மாதிரி இருக்கீங்க. அண்ட் ஒன் மோர் திங், இது நடக்கிறதுக்கு 50 வருஷம் ஆகலாம், 100 வருஷங்கள் ஆகலாம், 500 வருஷங்கள் கூட ஆகலாம், யாருக்கு தெரியும். ஆனால் இது நடக்கும்ன்ற மாதிரி தான் ஈஸ்வரப்பா சொல்லியிருக்காரு. அந்த அமைச்சரை விடுங்க, இன்னொரு அமைச்சர் Karnataka வோட மின்சாரத்துறை அமைச்சர் சுனில் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரஸ் எல்லாம் நம்பாதீங்க, Karnataka வில் இந்த அளவு விஷயம் பெருசாக மாறிட்டு இருக்குல்ல, இதுல நல்லா குளிர்காயணும் அப்படின்ற நோக்கத்தில் காங்கிரஸ் செயல்பட்டு இருக்கு. காங்கிரஸ் மட்டும் ஒரு வேளை ஆட்சிக்கு வந்துடுச்சு அப்படின்னா இந்துக்கள் கூட hijab அணிய நேரிடலாம் அப்படின்னு சொல்றாருங்க. இதுக்காக காங்கிரஸ் சட்டம் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பிரச்சனை எங்க எதுக்காக வலுத்திருக்குன்னு கண்டிப்பா இவருக்கு தெரியும். ஆனா அவர் சொல்ற பதில் பார்த்தீங்களா எங்க நிக்குதுன்னு. கல்லூரி மாணவிகள் ஆரம்பிச்ச பிரச்சனை அப்படியே நீட்சி அடைஞ்சு பள்ளி மாணவ மாணவிகள்னு போச்சு. அங்கிருந்து அப்படியே நீட்சி அடைஞ்சு பொதுமக்கள் மனசுலயும் இந்த மத ரீதியிலான ஒரு தாக்கம் ஏற்பட அது காரணமா அமைஞ்சுது. அது அப்படியே நீட்சி அடைஞ்சு Karnataka மாநில அமைச்சர்கள் எல்லாம் பேசுற அளவுக்கு விஷயம் பெருசா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் எங்க போய் நிற்கும் ப்ராப்ளம்? கரெக்டு, Karnataka உயர் நீதிமன்றத்தில் போய் ப்ராப்ளம் நின்றுருக்கு. Karnataka உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்குங்க. இந்த வழக்கை தொடர்ந்தவங்க உடுப்பி அரசு பல்கலைக்கழகம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சில கல்லூரி மாணவிகள். இவங்கள ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா ரேஷ்மான ஒரு மாணவி, காஜிரான் ஒரு மாணவி, அண்ட் இவங்களோட தாய் ஒருத்தவங்க. இவங்க அந்த கோர்ட்டுக்கு போய் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, எங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லலைங்க, இந்த ஹிஜாபை கல்லூரிக்குள்ளே போட்டு வர அனுமதிக்கணும், அந்த உரிமை எங்களுக்கு கோர்ட்டு கொடுத்தா போதும், நாங்கள் வேற எதுவுமே கேட்கலன்னு ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் ஹிந்துஸ் வந்து பொட்டு வைக்காம கல்லூரிக்குள்ளே வரணும், ஹிந்துஸ் அவங்களோட அடையாளம் சொல்கிற மாதிரி கழுத்துலேயோ கையிலேயோ கட்டியிருக்க கூடாது, இது போல் எதுவுமே நம்ம பெருசாக பார்க்கல கல்லூரிகளில். அப்படி இருக்கிறப்ப இதை மைண்டில் வச்சுட்டு யோசிங்க, ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப இது நியாயமான கோரிக்கை தான். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா எஸ் தீட்சித் அவர்கள். அண்ட் இந்த மாணவிகள் தரப்புல ஆஜராகிற அந்த வழக்கறிஞர் பேரு தேவதத் காமத். ஒரு விஷயம் நோட் பண்ணி பார்த்தீங்களா, இஸ்லாமிய மாணவிகளுக்காக ஒரு ஹிந்து வக்கீல் அங்க ஆஜராகி இருக்காரு. இதுதான் இந்தியா. இதை புரிஞ்சிக்காம தான் பல பேரும் ஹிந்து முஸ்லீம்னு சண்டை போட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா, இந்த தேவதத் காமத்தை பல பேரும் மிரட்டி இருக்காங்க. அதாவது ஹிந்துக்களுக்கு எதிரானவங்க இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு ஆதரவா நீ போய் கோர்ட்டில் நின்று வாதாடலாமா, நீ கோர்ட்டுக்கு போகக்கூடாது, அது இதுன்னு பெரிய பெரிய கட்சிகள் யாரை சொல்றதுன்னு தெரிஞ்சிருக்கும், அவங்களாம் உள்ள இறங்கி இந்த மனுஷனை பயங்கரமா மிரட்டி இருக்காங்கன்னா. அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நடுவில் மதம் வந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் வாதாடி இருக்காரு. மாணவிகள் தரப்பு வழக்கறிஞர் யாருன்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியா முக்கியமான வழக்கறிஞர், ஏன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அரசு பதில் சொல்லி ஆகணும்ல, அப்பேற்பட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர், அதுவும் அட்வொகேட் ஜெனரலுங்க பிரபுலிங் நவத்கி, இவர் களமிறங்கியிருக்காரு. இஸ்லாமியர்களோட hijab சார்ந்த ஒரு வழக்குல ஆஜராகிற ரெண்டு வழக்கறிஞர்களுமே இந்துக்கள். இந்த வாதம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமா போச்சு. இந்த ரெண்டு வழக்கறிஞர்களும் இடையில இருக்க அந்த வாதம் பயங்கர காரசாரமா இருந்துச்சு. அதுல முதல்ல நம்ம தேவதத் காமத் இருக்கார்ல, அவரோட வாதத்தை பத்தி பார்த்தலாம்.
இவர் கோர்ட்ல என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாமியர்களோட புனித நூலா போற்றப்படுது பார்த்தீங்களா திருக்குரான், இதுல இந்த பர்தா அணியிறதை பத்தி மேண்டேட்ரியா சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாமிய பெண்கள் புர்கா, பர்தா, hijab இதெல்லாம் அணிங்க அப்படின்னு மேண்டேட்ரியா சொல்லப்பட்டிருக்கான். அதாவது புர்கான்றது மொத்தமாக உருவத்தை மறைச்சிக்கும், இந்த கண்ணு மட்டும் தான் மேக்சிமம் தெரியும். இதை வச்சு மேனிப்புலேஷன் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கல்லூரிக்குள்ளேயோ பள்ளிக்குள்ளேயோ வேற யாராவது போகலாம், இதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க இஸ்லாமிய சகோதரிகள்லாம் இந்த hijab அணிவாங்க. அதாவது கழுத்து, தலை இதை மட்டும் மறைக்கும், இந்த முகத்தை பெருசாக எதுவுமே மறைக்காது. இதுதான் hijab அப்படின்வாங்க. அதை அணிய ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதை கூட இப்போ வேணான்னு சொல்றதுனால தான் அவங்க போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. எங்க வந்து பிரச்சனை நிற்கிது பார்த்தீங்களா? இந்த இஸ்லாமிய பெண்கள் இந்த ஒரு மரபை பின்பற்றணும் அப்படின்னு திருக்குறான்ல தெளிவாக போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம சுப்ரீம் கோர்ட்டு கூட சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, எந்த உடைய நீ தேர்வு பண்ணி போடணும்னு விரும்புறியோ அந்த உடையை நீ போடலாம், அது உன்னோட சுதந்திரம், உன்னோட உரிமை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை வேர்டிக்ட் கொடுத்துருக்கு. உனக்கான உடைய நீ தேர்வு பண்ற உரிமை உனக்கு இருக்கு அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அடிப்படையா வச்சுதான் சுப்ரீம் கோர்ட் அந்த ஒரு வேர்டிக்டை கொடுத்திருந்துச்சான். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தேவதத் காமத் அவர்கள் கோர்ட்ல நின்று வாதாடிக்கிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னார். அரசு ஒரு பொதுவான உத்தரவை பிறப்பிச்சுட்டு இந்த ட்ரெஸ் தான் நீ போடணும், இதை போடக்கூடாது அப்படின்னு மதத்தை தாண்டி தனிநபர் உரிமையை தாண்டி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா அதை ஏற்றுக்க முடியாதுங்க. ஆனால் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதில் கல்விக்கு தான் முக்கியத்துவம். அங்கே மதத்தை பற்றிய சாதியை பற்றி யாரும் பேசவே கூடாது, இதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த யூனிஃபார்ம் இருக்குல்ல, அந்த கலர்லேயே hijab அணியறதுக்காவது இந்த இஸ்லாமியர்களுக்கு உரிமையை கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க அப்படின்ற விஷயத்தை தான் காமத் அவர்கள் கோர்ட்டில் வாதமாக முன் வச்சிருக்காரு. எவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது இப்போ நான் படிக்கிற ஸ்கூலில் நீல நிறத்தில் யூனிஃபார்ம் இருக்குது அப்படின்னா அந்த நீல நிறத்திலேயே hijab நான் அணிஞ்சிக்கலாம். இதைத்தான் ஒரு அனுமதியாக கோர்ட்டில் அவங்க கோரியிருக்காங்க. அடுத்தபடியா எதிர்த்தரப்பு வழக்கறிஞரா பிபி இருக்கார்லங்க, பிரபுலிங் நவத்கி அவர்கள், அவர் என்னென்னலாம் வாதாடி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொல்றதெல்லாம் கரெக்ட் இந்த லாயரு. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சு பார்க்கணும். கல்வி நிலையத்துக்குள்ள hijab அணியிறது அடிப்படை உரிமைக்குள்ள வருமா வராதா, இதை நாம ஃபுல்லா அலசி ஆராயணும். கோர்ட் இதுல ஒரு தெளிவான நிலைப்பாடை எங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா லாயர் சொல்ற விஷயத்தை பத்தி நம்ம யோசிக்கலாம்னு சொல்றாரு. கல்லூரிக்குள்ள மாணவ மாணவிகள் எந்த உடையை அணியணும் அப்படின்றத அந்த குறிப்பிட்ட கல்லூரி நிர்வாகம் தான் முடிவு பண்ணும், அந்த பள்ளி நிர்வாகம் தான் முடிவு பண்ணும். வெளியில இருந்து ஒருத்தர் உள்ள வந்து நீ ஸ்கூலுக்குள்ள இதை தான் போடணும்னு எப்படி சொல்ல முடியாதோ, அதே மாதிரி பள்ளிக்கூடத்தாலையும் வெளியில இருக்கவங்க எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூல் கேம்பஸ்க்கு வெளியே போயிட்டு சொல்ல முடியாது. வித்தியாசம் புரிஞ்சிடுச்சா? அப்படி இருக்கிறப்ப பள்ளி நிர்வாகம் சொல்லட்டும், கல்லூரி நிர்வாகம் சொல்லட்டும், இதை அணிங்கன்னு சொல்லிட்டு, மற்றபடி என் மதத்துக்காக நான் இதை தான் அணிவன்லாம் யாரும் சொல்லக்கூடாதுன்னு இவர் தரப்பு வாதத்தையே முன் வச்சாரு. அண்ட் அதை மட்டும் இல்லை, Karnataka இப்ப பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த மிகப்பெரிய அனர்த்தத்தால. இதுக்கு இந்த நீதிமன்றம் உடனடியா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு கேட்டிருக்காரு. இருதரப்பு வாதத்தையும் பார்த்தாச்சா? இப்பதான் கிளைமேக்ஸுங்க இந்த வழக்குல, கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ். நீதிபதி கிருஷ்ணா எஸ் தீட்சித் அவரு ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாப்ல. அப்ப என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கு ஒரு உணர்வு பூர்வமான வழக்கு, மற்ற கேஸ் மாதிரி இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட முடியாது. அரசியலமைப்பு சட்ட பிரிவுகளை கேள்விக்குறியாக்குற அளவுக்கு இந்த வழக்கு இருக்குன்னு சொன்னாருங்க. இனிமே இந்த வழக்கை தனி நீதிபதியா நான் மட்டும் கொண்டுட்டு போறது வேலைக்காகாது. இந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு இந்த வழக்கை மாத்திரன்னு அந்த தனி நீதிபதி சொல்லியிருந்தார். இந்த அமர்வுக்கு பேர் தான் கூடுதல் அமர்வுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த கேஸ் அடுத்த ஃபர்தராக போக போகுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த ஒரே சீருடை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இப்போதைக்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு நீதிமன்றம். அண்ட் இதை சார்ந்து பேரலா காவல்துறை முக்கியமான ஒரு எச்சரிக்கை சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த கல்வி நிலையங்கள் இருக்குல்ல, பள்ளிக்கூடங்களோ இல்லைன்னா கல்லூரிகளோ, அது இருக்கிற சுற்றளவு ஒட்டுமொத்தமாக ஒரு 200 மீட்டர் வரைக்கும் யாரும் கூட்டம் நடத்தவோ போராடவோ அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கூட்டம் எந்த ஒரு போராட்டமாக வேணா இருக்கட்டுமே, அனுமதியே கிடையாதாங்க. இது மறுதேதி அறிவிக்கிற வரைக்கும் இந்த நடைமுறை தொடரணும்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீறி அங்கே எதனா நடக்குதுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் காவல்துறை என்ன செய்வாங்கன்னு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க தான் சமீபத்திய சென்சேஷன், ஒட்டுமொத்த இணைய உலகத்திலே சென்சேஷன். இவங்க பேரு பிபி முஸ்கான் கான். இவங்க Karnataka வோட மாண்டியா காலேஜ் இருக்குல்ல, அதில் படிக்கிற ஒரு மாணவி. பார்த்துருப்பீங்க வீடியோலாம். அதாவது காவி நிறத்தில் துண்டை அணிஞ்சிக்கிட்டு பல பேரும் இவங்களை நோக்கி வருவாங்க கும்பலா. இந்த மாணவி எல்லார் முன்னாடி எதிர்த்து நின்று கையை தூக்கி சொல்லுவாங்க அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் மாணவர்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு அவங்க கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்த பிற்பாடு தான் இவங்களை பற்றி எல்லாம் தேடி தேடி தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க. யாரா அந்த பொண்ணு, இவ்வளோ சின்ன பொண்ணாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ பேர் எதிர்த்து நின்னோம் கொஞ்சம் கூட அசரவே இல்லையே, யார் இவங்கன்னு பல பேரும் தேடி படிக்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் வீடு வரைக்கும் போனாங்க. நிறைய இஸ்லாமிய அமைப்பினர்லாம் இவங்க வீட்டுக்கே போயிட்டு இவங்களை கௌரவப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இதை எப்படி எடுத்துக்கலான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கா, இல்லைனா தங்களோட மத நிந்தனைகளை அடுத்த கட்டத்துக்கு தலை தாழ்ந்து போகாமல் இந்த பொண்ணு காப்பாற்றுறாங்களே, இதை சார்ந்து அவங்க இந்த பொண்ணுக்கு உத்வேகம் கொடுக்குற மாதிரி இருக்கான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். பிபி முஸ்கான் கான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எல்லா மதங்களுக்கும் ஈக்குவலான ஒரு சுதந்திரம் இருக்கு. ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்தை பண்ண அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கும் அதே தான், கிறிஸ்தவர்களுக்கும் அதே தான். வேற்றுமையில் ஒற்றுமை நாடு தான் இந்தியா. இங்க ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு சட்டம்னு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எங்களோட சுதந்திரத்தை எங்களை அனுபவிக்க விடுங்க. நாங்கள் hijab அணியணும்னு சொல்கிறோம், அவ்வளோதாங்க. அதுக்கு மட்டும் எங்களுக்கு பர்மிட் பண்ணுங்க. நீங்கள் இந்த ஒரு அனுமதி மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, எங்கள் மரபை நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான அனுமதியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எங்க எதிர்த்து கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான நபரோட ரியாக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த Karnataka கல்வித்துறை அமைச்சருங்க நாகேஷ்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, மாணவர்கள் இந்த கல்வி நிலையத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு சீருடை அப்படின்றது மேண்டேட்ரி அப்படின்னு சொல்றாருங்க. 100ல் ஒரு வார்த்தை கரெக்ட், ஒத்துக்கலாம். அதை தொடர்ந்து அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த பொண்ணு சொன்ன பார்த்தீங்களா முஸ்கான், அவ்வளோ பேர் மத்தியிலையும் வீரமாக கத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நாகேஷ் அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, ஆமாங்க, இது போல் அவ்வளோ பேர் இருந்தாங்க, பொண்ணு கத்துனாங்க, புரியுது. அந்த கல்லூரி வளாகத்தில் அந்த பொண்ணு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கத்துறாங்க, இது சரியா வருமா அப்படின்னு கேட்டவர் அடுத்து என்ன சொல்றாருன்னா, காலேஜ் கேம்பஸ்க்குள்ள அல்லாஹ் அக்பர்னு சொன்னாலும் தப்பு, ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாலும் தப்பு. ஸ்கூலுக்கு வரீங்களா படிச்சுட்டு கிளம்பிட்டே இருங்க, காலேஜ் வரீங்களா படிச்சுட்டு கிளம்பிட்டே இருங்க. அதை விட்டுட்டு மத நிந்தனை விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லா கல்வி நிலையங்களையும் கொண்டு வந்துட்டீங்கன்னா அங்கே படிப்பு சரியாக உங்களுக்கு ஏறாதுன்ற விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். கல்வித்துறை அமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரீசெக் பண்ணி பார்க்கலாமே. அதாவது இந்த பொண்ணு இருக்காங்களா முஸ்கான், இவங்க அந்த கேம்பஸுக்கு போனாங்க பார்த்தீங்களா. போன இவங்க வாலண்டியராக அங்கேருந்து அவங்கள வம்பிழுக்கவே இல்லை, ஓகேவா. இவங்க அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்காங்க. அந்த கேம்பஸுக்குள்ளே போன அந்த சிங்கிள் கேர்ளை தான் இந்தளவு பின் தொடர்ந்து அவ்வளோ பேர் கத்துறாங்க. அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேர் உங்களுக்கு எதிராக திரும்பி நிற்கிறாங்க, நீங்கள் தனியாளாக வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவு மன நடுக்கம் ஏற்படும். ஆனால் அந்த பொண்ணு தைரியமாக எல்லாரையும் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேம்பஸுக்கு போன காரணம் அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணதானே தவிர என் மதத்துக்கு எதிராக கத்துறாங்க, நான் அதனால் போயிட்டு என் மத பெருமையை பேசணும் அப்படின்லாம் அவங்க போகவே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம், அவங்களோட புர்காவை கழட்ட சொல்லியிருக்காங்க அங்கேருந்த பல பேரும். இதை எதிர்த்து தான் அவங்க என்னெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அக்பர் அப்படின்ற வார்த்தை பதங்களையும் அடுத்தடுத்தவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அண்ட் இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற முழக்கம் வலுத்ததுக்கு பிற்பாடு தான் இவங்களோட அல்லாஹ் அக்பர் முழக்கம் அங்கே வலுத்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இதை விட்டுட்டு ஒரு பொண்ணு போயிட்டு காலேஜ் கேம்பஸுக்குள்ள இதுமாதிரி மத பெருமையை பேசினா சும்மா விடுவோமா அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்களே மக்கள் முடிவு பண்ணிக்கலாம் எப்பேற்பட்ட கருத்து இதுன்னு சொல்லிட்டு. நாகேஷ் அவர்களோட கருத்துக்கு எதிர்கருத்துக்கள் இந்த அளவு வலுத்துக்கிட்டு இருக்குல்ல, இதை ஒரு குறிப்பிட்ட டிவி சேனல் நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் நாகேஷையும் இன்னொரு பக்கம் இஸ்லாமிய மாணவி ஒருத்தவங்களை கூப்பிட்டுருக்காங்க. அந்த மாணவி பேரு ஹர்ஷா ஷிஃபா. இவங்க இந்த கர்நாடகா ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த hijab மேட்டர் சார்ந்து. இதுல ஒரு மனுதாரருங்க இவங்க தான். அவங்க கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாணவி என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, hijab அணியறதால என்னங்க பிரச்சனை, hijab அப்படின்றது தலையை மட்டும்தான் மறைக்குமே தவிர மூளையை கிடையாது, hijab அணிஞ்சிட்டு போனா படிக்க முடியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்திக்கவே முடியல. ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் கல்வி நிலையங்களுக்கு hijab அணிஞ்சிட்டு போறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அவங்க கேட்டாங்க. அதுவும் ரொம்ப ஆவேசமாக கேட்டிருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் எதிர்பார்த்தோம், ஓகே நாகேஷ் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பதில் கொடுக்க போறாரு, கரெக்டான பதிலாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ நாகேஷ் அவர்கள் என்ன சொல்லிட்டாப்லன்னு பார்த்தீங்கன்னா, இது சம்பந்தமான விசாரணை கோர்ட்டில் இருக்குமா, இதை பற்றிலாம் பேச முடியாதுன்ற மாதிரி அந்த கேள்விக்கான பதிலை தவிர்த்துட்டாரு. கடைசி வரைக்கும் பதிலே பெருசாக சொல்லலை. எப்படா இந்தியாவுக்குள்ள பிரச்சனை வரும், நாம உள்ள போடலான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருப்பாங்களே நம்ம பங்காளி தேசம் பாகிஸ்தான் உள்ள வந்துட்டாங்க. எங்கேயும் என்ன சொல்றாங்க இப்பன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்மன் ஒன்றத்தை அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கு நினைக்கிறீங்க? நம்ம தூதரகம் இருக்கும் பார்த்தீங்களா இஸ்லாமாபாத்தில், அந்த தூதரகத்துக்கு பாகிஸ்தான் கவர்மெண்டே டைரக்டா சம்மன் அனுப்பிச்சிருக்கு. இது போல Karnataka ல ஹிஜாபுக்கு எதிராக பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு இது மன வேதனையை கொடுக்குதுங்க, எங்களோட கண்டனத்தை பதிவு செய்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இங்கேருந்து யார் ரியாக்ஷன் இதுக்கு பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம ஒவைசி அவர்கள் இருக்கார்ல, அவரே ரியாக்ட் பண்ணிட்டாரு. இந்தியாவுக்குள்ள பிரச்சனைனா நாங்கள் பார்த்துக்கிறோம், பாகிஸ்தானுக்குள்ள 1008 பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு தினமும், அதை மட்டும் நீங்கள் பாருங்க. தேவையில்லாம பக்கத்து நாட்டு விஷயத்துல நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? பலூச்சிஸ்தான் விஷயத்தை இப்போ வரைக்கும் முடிக்க முடியல, அதெல்லாம் முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் இங்கே வரலான்னு மனுஷன் டைரக்டா அடிச்சு தள்ளியிருக்காருங்க. Karnataka வில் ஆரம்பிச்ச பிரச்சனை பாகிஸ்தானில் ரியாக்ஷன் வாங்குற அளவு போனது மட்டும் இல்லாமல், இந்த மலாலா யூசுப் சாயின்னு ஒருத்தவங்க தெரியணும் உங்களுக்கு, அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவங்க, இவங்க வரைக்கும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய சர்வதேச அளவில் இந்த விஷயம் போயிடுச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவ்வளோ தூரம் போயிடுச்சுன்னா இங்கே பக்கத்தில் வராமல் இருந்திருக்கோம், வந்துடுச்சு. அதுதான் கால கொடுமை. நம்ம புதுச்சேரி இருக்குல்லங்க, அங்கே ஒரு 8th standard படிக்கிற பொண்ணுங்க, இவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் அந்த பொண்ணை தடுத்து நிறுத்திருக்காப்புல. இல்லைம்மா, நீங்கள் இது போல் மத அடையாளத்தை வச்சுக்கலாம் கல்வி நிலையத்துக்கு வரக்கூடாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா இக்பால் பாஷா அப்படின்றவர் விளக்கம் கேட்டிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, கல்வித்துறை என்னென்ன விதிகள்லாம் பிறப்பிக்கிறாங்களோ அதை பேஸாக வச்சு தான் பள்ளிக்கூடங்கள் இயங்கும், இந்த மத அடையாளங்கள் அப்படின்றது தவிர்க்கணும்னு மேலேருந்து ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் வேணா கல்வித்துறை கிட்ட இருந்து அனுமதி வாங்கிட்டு வாங்க, நான் தாராளமாக உள்ள விடுறேன் அப்படின்னு தலைமை ஆசிரியர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இக்பால் பாஷா தலைமையில் இஸ்லாமியர்களாக சேர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்திச்சிருக்காங்க. அவர்கிட்ட புகார் மனு ஒன்று அளிச்சிருக்காங்க. ரங்கசாமி அவர்கள் இந்த முறையீடு சார்ந்து என்ன பண்ணுவார்னு எனக்கே புரியல. ஏன்னா அங்கே அவங்களோட கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக தான். அப்படி இருக்கிறப்ப அவர் என்ன முடிவெடுப்பார்? உங்களுக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? ஓகே, இந்த கல்வித்துறை இருக்குல்லங்க, அவங்க ஒரு விளக்கமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஜாப அணிய தடை அப்படின்னு நாங்கள் சொல்லலைங்க, ஆனால் கல்வி நிலையத்துக்குள்ள வர்றதா இருந்தா சீருடை மஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா மக்களே, என் அன்பார்ந்த இந்தியர்களே? இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் மொதல் விஷயம், உலகம் முழுக்க அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொரோனா வந்து இப்போ இருக்க லட்சக்கணக்கில் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றிலாம் இங்கே பெருசாக நாம் பேசாமல், ஏன் மதம் ஓ மதம் கருப்பு காவி எதுக்கு இதெல்லாம்? உலக மக்கள் உயிர் பயத்தில் இருக்க அதே நேரம் இங்கே இருக்க நம்ம மக்கள் நாம தான் குறை சொல்ல வேண்டியதாக இருக்குது. தன்னிலை உணர்ந்தே ஆகணும், அப்பேற்பட்ட தருணம் தான் இது. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இந்த மாதிரி கொடுமையை Karnataka வில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி ஏற்றுக்க முடியும்? உலக நாடுகளுக்கு உயிர் பயம், ஆனால் இந்தியாவில் மத பயம். எந்த மதத்துக்கு என்ன பயன்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெளிவாக புரியும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மத அடையாளத்தை நீக்கிறோம் நீக்கிறோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மனப்பூர்வமாக வரவேற்கிறேன், நீக்கலாம். ஆனால் ஒன்று, எல்லா மதங்களுக்கான அடையாளமும் கல்வி நிலையங்களில் நீக்கப்படணும். அது பேர்லேருந்து ஆரம்பிக்கும். அதுதான் இங்கே ட்விஸ்ட்டு. உன் பேர் என்னன்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உன் மதத்தை பற்றியும் சொல்லிடலாம். அப்படி இருக்கிறப்ப மத அடையாளத்தை எப்படி கல்வி நிறுவனங்களில் முழுமையாக நீக்க முடியும்? எனக்கு சுத்தமாக இது புரியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என் சாமி தான் பெருசு அப்படின்னு பல பேரை போர்க்கொடி தூக்குறோம் பார்த்தீங்களா.
அப்படி தூக்குறதால என்ன விளைவு ஏற்படும்னா, இந்த போராட்டத்தில் ஈடுபடுற 1000 பேர் இருக்காங்க பாருங்க, அவங்கள சார்ந்த அவங்க குடும்பம்னு சொல்லிட்டு 4000 பேர் இருக்காங்க பாருங்க, அவங்க மனசுலலாம் ஒரு விஷயம் ஆழமாக விதைக்கப்படும். அதாவது இஸ்லாமியர்களுக்கு ராமர் மேலேயும் ஹிந்துக்களுக்கு அல்லா மேலேயும் கண்டிப்பாக கோபம் வரும். அப்பேற்பட்ட போராட்டம் தான் இப்போ கர்நாடகாவில் நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், ஸ்கூல் படிக்கிற பசங்கிட்ட போயிட்டு, தமிழ் அவங்களுக்கு நீ ஸ்கூல் லீவ் வேணுமா, இவ்வளோ நாள் ஜாலியாக இருந்தீங்க லாக்டவுன் சொல்லிட்டு, இப்போ உனக்கு திரும்ப ஸ்கூல் வேணும்னா இந்தா கல் தூக்கிட்டு போய் அடி, இந்த ஒரு துண்டை மட்டும் மேலே போட்டுக்கோ, பர்ஃபெக்டாக இருப்பேன். இது போல் ஒரு பையன்கிட்ட யாராவது போய் சொல்கிறாங்கன்னா அந்த பையன் அதை செய்வானா செய்ய மாட்டானா? அதுவும் தனியாக அந்த பையனை செய்ய சொன்னால் கண்டிப்பாக செய்ய மாட்டான். அதுவே 100 120 பேரை துணைக்கு அமுச்சு விட்டு ஒரு டீம் மாதிரி சேர்த்து செய்யணும்னு சொன்னால் செய்வானா செய்ய மாட்டானா? இது இங்கே நடக்குதாலாம் தெரியல, அதை விடுங்க. ஆனால் இதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா சின்ன பசங்கன்றது மெச்சூரிட்டி ஆகாத பருவம்னு அர்த்தம். அவங்க கிட்ட போய் யாரே வேணாலும் அவங்கள மேனிப்புலேட் பண்ண முடியும். அந்த பசங்களால சரியாக பகுத்தறிஞ்சால யோசிக்க முடியாது. 100ல் 70 பசங்க அப்படிதான் இருப்பாங்க. 30 பசங்க மட்டும் தான் யோசிச்சு நம்ம வேலை என்ன, ஸ்கூலுக்கு படிக்க வந்தோமா மூடிட்டு அதை மட்டும் பண்ணிட்டு போகலாம், காலேஜுக்கு படிக்க வந்தோமா அதை மட்டும் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தெளிவாக யோசிப்பாங்க. மற்ற பசங்களை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணலாம். என்ன சொல்லணும்னு தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கே இது போல சூழல் இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கான ஒரு ஐயம் வெகுவாக எழுந்து நிற்குது. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பிரச்சனைலாம் பெருசாக எப்பவுமே வெடிக்கிறதே கிடையாதுங்க. அப்படி வெடிக்கிற நேரத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அது எலெக்ஷன் டைமாக இருக்கும். இந்தியாவில் மட்டும்தான் இந்த அதிசயம்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த அதிசயம் நடக்கும் போல இருக்கு. என்னத்த சொல்கிறது, அரசியல்வாதிகளோட சுயநலத்துக்காக, அவங்க குளிர்கான அப்படின்றதுக்காக மக்களை மதம் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ளே போட்டு கட்டி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. உஷாராக இருங்க, அதை மட்டும் தான் சொல்ல முடியும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.